Hi hello friends, welcome to Thirumbi paar channel. இன்றைக்கி மொத்தமாக நான்கு பெருங்கூட்டான கிடாரி கன்றுங்க. கன்றுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குன்னு சொல்லி கன்றுகள் நாலு கன்றுமே சொல்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரிஞ்சாலும் தெரியலாம், ஆனால் நல்ல பெருங்கூட்டான கன்று. அதே மாதிரி கன்றுகளில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. கன்றுகள் பெருங்கூட்டு கன்றாக இருக்குது, நல்ல குணமனமான கன்றுகளா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல குணமான கன்றுகள் தான் நாலு கன்றுகளுமே. பாருங்கள், இன்னும் அந்த சைடில் இன்னும் கிடாரி கன்றுகள் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நம்மளுக்கு சேல்ஸுக்காக வீடியோவை அனுப்பி விடுவார். நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுனீங்கனாலும் கண்டிப்பாக கிடாரி கன்றுகள் நிறைய வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த நான்கு கன்றுகளும் சேர்த்து வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ அறுபத்தி நாலாயிரம் ரூபா வருது. ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறேன் வீட்லேயே விற்பனை செய்கிறதுனால அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா சுழி சுத்தமாக இருக்குது, தண்ணி தண்ணிக்கும். நாலு கன்றுகளும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றுகள் இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு பக்கத்தில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வளர்ப்புக்கு வாங்குறதா இருந்தால் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. ஏன்னா வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கன்றுகள் மட்டும்தான் வச்சு சேல்ஸ் பண்ணுறாரு. அதனால் எல்லா கன்றுகளுமே தரமாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்காங்க. நன்றி, வணக்கம்.